இப்படி வண்டி போனானது கட்டி உடையாத்தரவன் காட்டு பண்ணாடியோடு சோழநாடு வண்டியானது வந்துகிட்டு இருக்குது.
சரி. ஆம். சரி.
அப்படி வண்டியானதானே தன்னானோ
அடடே. எங்க சாமி எங்க
வனமாவனங்கடந்தே
ஆமா.
வருகிறார் பொட்டி வண்டி
சாமி எங்க வரையருவார் பொட்டி வண்டி சாமி நன்னா நன்னம் தான நன்னே நானே நன்னா. ஆமா.
பொட்டி வண்டி யார கண்டால் தீரோ தானந்தனம்
அச்சனேரி நினைங்க சாமி இந்த யானை ஒசையிடோ சாமி தனனா எங்க நான நன்னே நானே நன்னா.
கும்பங்கேறி இருந்தோம்
ஆமா.
பொட்டி வண்டி குருத்து கண்டேன் தீரோ தானந்தனம்
கொம்பங்கீடு இடுங்க பொறுத்த கட்டை ஒசையிடோ சாமி தனனா எங்க நான நன்னே நானே நன்னா.
இப்படி காடும் மலை வனம் வனாந்தரங்களை எல்லாம் கிடந்து பொட்டி வண்டியானது சோழ வளநாடு வருகிறது.
வருகிறது.
சங்கமடமானது வருகின்ற பொழுது அப்ப சொன்னார் குண்டியா சுவாமி, அப்பா பொட்டி வண்டி இங்கேயே நிக்கிட்டு
சுவாமி
சரிங்க சுவாமி.
அரண்மனை வந்தாச்சு, நான் உன்னை அரண்மனைக்கு முன்னால போய் வண்டியில போய் இறங்க முடியுமா?
ஆமாம். சரிங்க. உண்மைதான்.
சங்கமடத்துல வண்டி இருக்கட்டு, நான் போய் ஒரு சீக்கிரமாக போய் சோழ மன்னரை பார்த்துட்டு வருகிறேன்.
வருகிறேன்.
அப்படி என்ற முறையாத்தரமர்தானே தன்னை நானே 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 நன்னம் தானே நானே நன்னம் தன்னம் நானோ
ஆமா. ஆ
சின்னோ நாளை நடந்து வாரே சீக்கிரம் வாரே சாமி ஓ நாளை நடந்த கொய்யாரம்மா வராங்க வாரி சாமி வார.
சரி. ஆமா ஆமா. ஆ
இப்படி அரண்மனைக்கு முன்னால வருகின்ற பொழுது
சரி.
வாரவோம்.
வெள்ள வெள்ள சேவகன் பார்த்தான், விதமான மந்திரி பார்த்தார்.
ஆ சரி.
அடடா, பெரிய ஒன்று படை தடிய ஊனிட்டு பொட்டு பொட்டு பொட்டுன்னு வராங்கவார்.
ஆ அடடா.
அப்படி வருகின்ற பொழுது குன்னுடையா தருவனை கண்ணிலே கண்டு அப்போ வெள்ள வெள்ள சேவகன் விதமான மந்திரியானவர், அடடா சுவாமி வாங்க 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 வணக்கம்.
ஆமாம். சரி. ஆ அடடா. ஆ
அப்பனே
ஓ
ஏப்பா
சுவாமி,
சேவகனா நீங்க?
ஆமாங்க ஆமாங்க
சரி சரி சரி, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. ஏப்பா மன்னரை பார்க்கலாமா?
சுவாமி சுவாமி மன்னரை பார்க்க வேணுங்களா?
ஆ
ஆமா ஆமா.
என் சாமி இப்ப சரியான நேரம்.
ஓ
ஆமாங்க.
சரி.
எப்படின்னு கேட்டீங்கன்னா
ஆ
ஆஹா
இந்த நேரம் பாருங்க சாமி, எங்க சிவசோழ மன்னரானவர்கள்
ஆமாங்க சுவாமி. சரி.
சரி.
கொலக்கூட மண்டகத்திலே பூஜையெல்லாம் முடித்து
ஆஹா
ஆமாங்க.
தேச விசாரணை பண்ணக்கூடிய
ஆ
ஆஹா
சித்தர்முக சாவடி முன் சாவடிகளே வந்து அமர்ந்து
சரி.
ஆமாம் சுவாமி.
நாட்டு மக்களுடைய
ஆ
ஆஹா
குறைகளையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
கேட்டுக்கிட்டு இருப்பாங்க
அப்படியா?
இந்த நேரம் நீங்க போனீங்களா சாமி, மன்னர் பார்க்கலாமுங்க.
சுவாமி.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி, அப்படியே.
ஓ ஓ
சரி, அப்படியே. இந்த அன்னைக்கெல்லாம் கேவலம் மாறி போச்சு. நான் அடிக்கடி வந்துட்டு இருப்பேன். பல வயசாங்காட்டி எதுல போறதுங்கிறது தெரிய மாட்டேங்குது.
சாமி, இது முஞ்சாவடி கோட்டத்தல வாசல்.
ஆமா.
இந்த கோட்டைக்குள்ள முன்ன போனீங்கன்னா
சரி.
ஆமாங்க.
சாமி ஒரு முக்கு முக்குங்க.
ஓ ஓஹோ, சரி.
ஆமாங்க. அந்த முக்களை தெக்க போனீங்கன்னா அப்புறம் முக்குங்க.
ஆமா. ஆஹா, சரி.
அந்த முக்களை மேக்க வந்தா அப்புறம் முக்குங்க சாமி.
அப்படியா?
ஆமாங்க.
ஏப்பா மூணாவது முக்கள் வந்துருமா?
ஓ ஆமாங்க ஆமாங்க சாமி.
அது வயசான காலத்துல நமக்கு அப்படித்தான். இந்த அடிக்கு பிடிக்க இந்த மலை ஏறத்துக்கு நமக்கு அப்படித்தான் இந்த ஒண்ணுக்கு இன்னுக்கெல்லாம் வரும். அதனாலதான்.
ஐயா
ஓ
ஓ
அதட்டிங்க.
அரண்மனைக்குள்ள வாருங்க சாமி.
ஆ
சோழனுடைய அரண்மனை சொன்ன 4 தளவாசல், 48 ஆசாரம் இருக்குது.
ஓஹோ, சரி சரி.
ஆமாங்க.
அதனால சாமி நீங்க முஞ்சாவடி வழியா போனீங்கன்னா
ஆ ஆஹா,
ஆ
பாருங்க சாமி, சோழ வடநாட்டு முஞ்சாவடி இருக்குது.
சரி.
ஆமாங்க.
அப்படியா?
அந்த முஞ்சாவடிக்கு போற வழி சொன்ன முக்குனா அந்த முக்காலங்க.
சரி சரி சரி. அப்படியா?
முஞ்சாவடியில போனீங்கன்னா அமர்ந்திருப்பாங்க சோழ மன்னர்.
ஆஹா, சரி.
ஆமாம்.
அப்பா சேவுங்க.
ஆமாங்க சாமி. ஓ
சரி, அப்படியே நான் முன்ன போய் மன்னனை பார்த்துட்டு வரேன்.
சரிங்க.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க என்று சொல்ல
ஆமா ஆமா,
ஆம்.
அப்ப கொடையாக்கம் என்ற முஞ்சாவடி வழியாக வராங்க.
சரி.
வருகிறார்கள்.
அப்ப சிவசோழ மன்னர் தானே
ஆ
முன்சாவடியிலே அமர்ந்து
சரி.
அமர்ந்து.
நாட்டு மக்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப குடையாக்க ஒன்று வரார்.
ஆமா, இங்கே பாட்டு சத்தம் கேக்குது.
பாட்டு 10 மணிக்கு அம்மா மணி சொல்லு.
ஐயா சோழமன்னா, சோழமன்னா,
தென்னாட்டை ஆளக்கூடிய சோழ மன்னருக்கு பணிவான வணக்கம்.
ஆ வணக்கம் அரசே.
ஐயா எல்லாம் கேமம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி போச்சு, தெரியுதுங்களா?
ஓ ஐயா, மங்களம் உண்டாகட்டும்.
ஆமாங்க.
ஆனால் இந்த வயதான காலத்திலே
சரி.
ஆமாங்க,
தள்ளாடி தடுமாறி வாரீங்களே
ஆமா.
ஆமாங்க.
ஐயா, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து எங்கு வந்தீர்?
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து எங்க வந்தீர்?
ஊரும் என்ன பேரும் என்ன உள்ளவாரியே சொல்லுங்க.
ஊரு மென்னோ வேறு மென்னோ உள்ளபடியே சொல்லுங்க ஐயா.
நாட்டு வழக்கங்காலே நலமுறையே சொல்லுங்க ஐயா.
நாட்டு வழக்கங்களை நலமுடனே சொல்லுங்க ஐயா.
ஐயா, எந்த ஊர்க்காரர் நீங்க?
ஆம்.
ஏன் சோழன்.
இப்படி வயதான காலத்துல ஐயா,
ஆமா.
ஆம்.
யார் நீங்க? எந்த ஊரு?
நான் தானுங்க, நான் இந்த பொண்ணு வளநாடுங்க.
ஓஹோ.
கோலத்தா கவுண்டரோட மகனுங்க நானு. கோலத்தா கவுண்டரோட மகன் குருடியா கவுண்டருங்க.
ஐயா, வளநாட்டை ஆளக்கூடிய வளநாட்டுக்காரன் வரமுன்னா பெருங்குடியா நித்தம் 1000 பேருக்கு நீதி உலக சாமி என்ன சொன்னா, அடடா, கோலத்தாக்கு ஒன்று மகன் முறையா சாமியா நீங்களா?
ஏனுங்க? ஆமாங்க. ஆமா. ஆமாங்க. ஆ. ஆமாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஐயா, அப்போ வாங்க என்று சொல்லி வருஷம் வச்சு தாரச்சி
ஆ. சரி.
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 இருவாங்க என்று சொல்லி இன்பம் மூட.